வணக்கம் நண்பர்களே. ஃபோர்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான காரை திரும்ப இந்தியாவில் வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. அதே மாதிரி டாடா மோட்டார்ஸ் வந்து 2024இல் முதல் காராக வந்து இந்த ஒரு குட்டி காரை வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். டாடா மோட்டார்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து பெட்ரோல் டீசல் கார்களை விட எலக்ட்ரிக் கார்களுக்கு நாளுக்கு நாள் நல்ல ஒரு வரவேற்பு வந்து அதிகரித்து வந்துட்டுருக்கு. அந்த வகையில் வந்து பஞ்ச் காரில் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் வேரியண்ட்டை இப்போ வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. முதல் கட்டமாக 21,000 கொடுத்து நம்ம வந்து ப்ரீ புக் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு சில வாரங்களில் பார்த்தீங்கன்னா இந்த கார் வந்து அஃபிஷியலாக வந்து லான்ச் ஆகி அதுக்கப்புறம் விலை உள்ளிட்ட விவரங்கள்லாம் வந்து வெளியாகும். இப்போதைக்கு வந்து ப்ரீ புக் மட்டும் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகிருக்கு. அதே மாதிரி வந்து இந்த பஞ்சு காரில் இருக்கக்கூடிய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா ACTI.CV அப்படிங்கிற ஒரு பிளாட்ஃபார்மில் தான் இந்த காரை வந்து உருவாக்கியிருக்காங்க. இந்த ஒரு ஆர்கிடெக்சரில் உருவாக்கப்பட்ட முதல் டாடா நிறுவன கார் வந்து இதுதான். இப்போ இந்த கார் வந்து டிசைன் வைஸ் வந்து பார்க்குறதுக்கு நெக்ஸான் EV வந்து எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் வந்து அந்த ஃப்ரண்ட் வியூ வந்து பார்க்குறதுக்கு இருக்குது. பார்க்குறதுக்கும் வந்து டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்குது. சேம் டைம் வந்து பஞ்சு காரை டிசைன் வைஸ் வந்து இன்னும் கொஞ்சம் லக்ஸரியாகவும் வந்து காட்டுது. அதே மாதிரி வந்து இந்த காரை பொறுத்த வரைக்கும் 5 விதமான வேரியண்ட்டில் வந்து விற்பனைக்கு வந்து வரப்போகுது. Smart, smart plus, adventure, empowered, empowered plus அப்படின்னு 5 வேரியண்ட்டு 5 கலர் ஆப்ஷனோட பார்த்தீங்கன்னா இந்த கார் விற்பனைக்கு வந்து வரும். அதே மாதிரி எலக்ட்ரிக் சன்ரூஃபை பொறுத்த வரைக்கும் டாப் வேரியண்ட்டில் வந்து அது வந்து ஸ்டாண்டர்டாக வந்து வரும். பேஸ் மாடலில் அது வந்து ஆப்ஷனலாக வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி நார்மல் பஞ்ச் EV மற்றும் பஞ்ச் EV long range அப்படின்னு 2 வெர்ஷனில் இந்த கார் வந்து விற்பனைக்கு வந்து வரப்போகுது. 3.3 கிலோவாட் பாக்ஸ் சார்ஜர் ஸ்டாண்டர்டாக வந்து கொடுக்குறாங்க. லாங் ரேஞ்ச் வெர்ஷனோட 7.2 கிலோவாட் ஃபாஸ்ட் ஹோம் சார்ஜரும் வந்து கொடுக்குறாங்க. இப்போ ஷார்ட் ரேஞ்சை பொறுத்த வரைக்கும் வந்து 25 கிலோவாட் அவர் பேட்டரி வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. லாங் ரேஞ்சை பொறுத்த வரைக்கும் 35 கிலோவாட் பேட்டரி அவர் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த காரை ஒரு முறை நம்ம வந்து ஃபுல் சார்ஜ் பண்ணுறோம் அப்படின்னா 400 கிலோமீட்டர் வரைக்கும் நமக்கு வந்து ரேஞ்சு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி வந்து நெக்ஸான் மாடலுக்கு வந்து நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து இருக்குது. இப்போ இது வந்து பார்க்குறதுக்கு ஒரு குட்டி நெக்ஸான் மாதிரியே வந்து பஞ்சு காரையும் வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் பஞ்சுக்கும் நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து கிடைக்கும் அப்படின்னு நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபோர்டு நிறுவனம் வந்து ஒரு முக்கியமான காரை இந்தியாவில் திரும்ப ரீஎன்ட்ரிக்கு வந்து கொண்டு வருவதற்கு தயாராகிட்டு வந்துட்டுருக்காங்க. ஃபோர்டை பொறுத்த வரைக்கும் இந்திய சந்தையிலேருந்து வெளியில் போயிட்டாங்க. தொடர்ந்து வந்து இந்திய சந்தையில் எங்களால் வந்து சஸ்டெயின் பண்ண முடியல, அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு வந்து விற்பனை ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு தான் வெளில போனாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் வந்து உற்பத்தி பண்ணாமல் இந்தியாவில் வந்து ஸ்பேர் பார்ட்ஸை வந்து கொண்டு வந்து இங்கே இருக்கக்கூடிய சென்னையில் இருக்கக்கூடிய அவங்களுடைய ஆலையில் வந்து அதை அசம்பிள் பண்ணி காரை வந்து விற்பனை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்களாம். ஒரு வருஷத்துக்கு வந்து 2500 யூனிட் வரைக்கும் விற்பனை பண்ணுறதுக்கு அரசாங்கமும் பார்த்தீங்கன்னா அனுமதி வந்து கொடுத்துருக்காங்களாம். எந்த காரை இந்த மாதிரி வந்து அசம்பிள் பண்ணி விற்பனை பண்ண போகிறாங்க அப்படின்னா எண்டேவர் காரை வந்து இப்போ வந்து இந்தியாவில் திரும்ப விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இந்த கார் வந்து இந்தியாவில் இருந்த வரைக்கும் வந்து நல்லா விற்பனை ஆகிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி இந்த கார் வந்து இப்போ திரும்ப ரீஎன்ட்ரி கொடுக்குது அப்படின்னா டொயோட்டோ நிறுவனத்துக்கு தான் பிரச்சனை வந்து உண்டாகும். ஏன்னா டொயோட்டோவில் இருக்கக்கூடிய ஃபார்ச்சுனர் கார் மாடலுக்கு நேரடி போட்டியாக தான் எண்டேவர் கார் வந்து விற்பனைக்கு வந்து வரும். இப்போதைக்கு வந்து ஃபார்ச்சுனர் காரில் டாப் வேரியண்ட்லாம் எடுத்தோம்னா 60 லட்சம் ரூபாய் வரைக்கும் வந்து ப்ரைஸ் வந்து இருக்குது. அப்படி இருக்கிறப்ப வந்து ஃபார்ச்சுனருக்கு போட்டியாக எண்டேவரை திரும்ப வந்து ஃபோர்டு வந்து விற்பனைக்கு கொண்டு வர போகிறாங்க. நன்றி.